சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கன்னி ராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். கன்னி ராசியிலேயே கேது பகவான், ஏழாம் இடத்துல ராகு, குரு, சனி இவங்களுடைய சஞ்சாரங்கள் பொது பலனாக பார்க்கும் போது, பொதுவாக இந்த நேரம் மட்டும்தான் இப்படி நடக்குமா அப்படின்னு பார்க்கும்பொழுது, அடுத்து வரும் ஒரு வருட காலங்கள் இவங்களுடைய தொடர்புகள் பெற்று உங்களுடைய வாழ்க்கை முறை இப்படி தான் இருக்குங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம். இப்போது ராகு கேது வந்து ராசியில் சம்மந்தப்படுறதுனால குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் போக வேண்டிய அமைப்பு இந்த காலகட்டம் வரும். உங்களுக்கு வேலை விஷயத்துக்காக வெளியில் போகணும் அப்படிங்கிற அமைப்பு, வெளியூர் வெளிநாடு அப்படி ஒரு நம்மளுடைய தகுதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சுருப்போம். அந்த தகுதிக்கு கீழே இறங்கி போய் நம்மளுடைய நிலை வரும் சூழ்நிலையாக நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா, இவன்லாம் வந்து நம்மளை பார்த்து ஒன்று சொல்கிறான் பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு சோதனை வரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் அந்த நேரம் வரும். அப்போது நம்மளுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளாக இருக்கட்டும், நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்கட்டும், தெளிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தாலும் தெளிவாக ஒரு முடிவெடுத்து வந்துடலாம். ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, காதல் திருமணங்கள் இந்த நேரம் கைகூடுறதுக்கு உண்டான அமைப்புகள் வரும். அப்போது லவ் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் இந்த நேரத்தில் அடியெடுத்து வைக்கிறது உண்டான அமைப்புகள் இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் மனசை வந்து சஞ்சலப்படுத்தாமல் மனசை வந்து பார்த்திங்கன்னா ஒருநிலைப்படுத்தி தெளிவான, ஏன்னா பெற்றவங்களை மனசில் நினச்சிக்கிட்டு எந்த காரியம் வேணாலும் செய்யுங்க. உங்களுக்கு அது தெளிவாக இருக்குது அப்படின்னா பெற்றவங்களை மனசில் நினச்சிங்க, அவங்கக்கிட்ட போய் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். அதுதான் உண்மையான ஒரு ட்ரூ லவ்வுக்கு உண்டான அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்கிறது. அடுத்ததாக இந்த குரு அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதக உங்களுடைய கோச்சார் ரீதியாக ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வர்றதுனால எனது என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு காலகட்டத்தை மறக்கவே முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு திருப்பு முனையாக ஏற்படுறதுக்கு உண்டான அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு வருடத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தில் குரு வரார். அப்போ அம்மா அம்மா சார்ந்த விஷயம், வீடு, ஒருத்தவங்களுக்கு வீடு மனை கட்டி அதில் நான் நாலு பேர்த்துக்கு முன்னாடி கௌரவமாக வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரம் நடக்கும்.
வீடு மனை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். அம்மா வழி உறவுகள்னால நல்லது நடக்கும். அம்மாவுக்கு நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். காரு, இந்த மாதிரி லக்ஸூரியான வாழ்க்கை, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அடி அடியெடுத்து வைக்க வேண்டிய அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். மன வாழ்க்கையில் திருமணம் அப்படிங்கிறது கைகூட வேண்டிய நேரம் இந்த நேரம். பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர வேண்டிய நேரம் இந்த நேரம். குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது பெற வேண்டிய நேரம் இந்த நேரம் அப்படிங்கிறது கணக்கு. அதே போல் கடன் அப்படிங்கிற விஷயங்கள் இதுக்கு முன்பாக கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இல்லைன்னா உத்தியோகத்தில் ப்ரெஷர் இருந்திருக்கும் வேலை பார்க்குற இடத்துல. இந்த ரெண்டு விஷயத்துக்குமே தீர்வு எப்படி இருக்குது எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, கடனை கட்டுறதுக்கு உண்டான அமைப்பு பெற்று அந்த கடனை கட்டி முடித்து நிம்மதி பெற வேண்டிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்கள் அப்பா வழி உறவுகள், சரிங்களா, சொந்த பந்தம் மூலியமாக உதவிகள் கிடைச்சி இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான அமைப்புகளும் உங்களுக்கு இருக்கிறதுனால அந்த உ உதவியை நீங்கள் நாடிக்கலாம். இல்லை இண்டிவிஜுவலாகவே ஜெயிச்சு வந்து நான் முன் வாழ்க்கையில் முன்னேறினாலும் அந்த தைரியமும் அந்த தெம்பும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் கூட்டி எல்லா வகையான கால்குலேஷனும் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பலன்தான், வாழ்க்கையில் திருப்பு முனை ஏற்பட வேண்டிய காலகட்டம் இந்த நேரம் நடக்கும் அப்படிங்கிறது கருத்து இருக்குது. அப்போ க பட்ட கஷ்டங்கள் போதும், இனிமேட்டுக்கு வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்க வேண்டிய அமைப்புகள் வந்துருச்சுனால உங்கள் சிந்தனையும் செயல்பாடுகளும் தெளிவாக வச்சுங்க. ஜெயிச்சுட்டு தான் இந்த இந்த வருடம் ஜெயிச்சிருவீங்க, சரிங்களா. கடவுளுடைய நம்பிக்கைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா கடவுளை பிடிங்க. உங்கள் மேலே நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கில் வந்து கண்ணுங்கருத்துமாக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற கருத்து இருக்குது. உடல் ஆரோக்கியத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மருந்துகளும் அதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டுகளும் தெளிவான ட்ரீட்மெண்ட்டுகளும் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ குழந்தை வழி, திருமணம் அனைத்து விஷயங்களும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். வருமானம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் ரெண்டாம் இடத்துல குரு பார்த்த இடத்துல வந்து இப்போது ராசியே பார்க்குறாரு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு, பூர்வ புண்ணியத்தை பார்க்குறாரு. அப்போது பூர்வீகத்தை விட்டு வெளியில் போனவங்க கூட பூர்வீகத்தில் வந்து குடி போகிறதுக்கு உண்டான அமைப்பு, இல்லைன்னா குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்பட வேண்டிய அமைப்பு, வருமானம் பெற வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது நடக்கும். ஸோ வருமானத்துலேயும் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் விலகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான பலனை சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த வருடம் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் வந்து மட்டும் ஒரு வித்தியாசமான ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது மட்டும் பண்ணுங்கள். என்னன்னா, உள்ளூரில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு தொடர்ந்து விளக்கு போட்டுட்டு வாங்க. அதே போல் இந்த கிறிஸ்டினு, முஸ்லீமு இந்த மாதிரி மதம் சார்ந்த விஷயங்கள்லாம் பாகுபாடு வச்சுக்காதீங்க. எல்லாரும் மனிதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிறிஸ்டின் க வந்து முஸ்லீமாக இருக்கிறவங்க கூட உதவி கேட்குறாங்க அப்படின்னா கூட அந்த உதவியை நீங்கள் செய்யுங்க. திருநங்கைகளுக்கு உதவி செய்யுங்க, அது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புனித யாத்திரை புனித யாத்திரையாக வேளாங்கண்ணி போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக போங்க. ஒரு மசூதியில் நின்று வந்து ஒரு மந்திரிச்சா சரியாகும்னா அதை நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். மதம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஒரு இதாக இருந்துட்டு இருக்காங்க. நம்ம மதம் அப்படிங்கிறது நமக்குள்ளே போகிற உயிர் மாதிரி, அது நமக்குள்ளே இருக்கணும். அதை வெளியில் போய் உயிரை எடுத்து வெளியில் காமிச்சிக்கிறேன்னு சொல்கிறது முட்டாள்தனம். நமக்குள்ளே போடுறது உயிர் வந்து ஒரு மதம் அப்படிங்கிறது இருக்கட்டும். அதே போல் தான் இன்னொருத்தவங்களுக்கு உயிராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். So end of the day அனைவரும் மனிதர்கள், அனைவரையும் மதிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் நடந்துக்கோங்க. உதவி செய்யுங்க, அன்னதானம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை மிக சீரும் சிறப்புமாக இருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட வேண்டிய அமைப்பு இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வருடம் நடக்கும்.